இன்றைக்கி நான் வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க என் ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு கருகருன்னு இருக்குது பாருங்கள். கையில் சுத்தமாக ஒட்டலைங்க. அந்த அளவுக்கு நல்லா நம்ம முடியில் சூப்பராக பிடிச்சிருக்கு. ஒரு டைம் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும், அவ்வளோ அருமையாக நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குது. நரைமுடிகள் இருக்குன்னு நினச்சி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இதை மட்டும் ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதும், உங்கள் முடி நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் சேர்த்துருக்க பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முழு நெல்லிக்காய் இருந்தாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இல்லாதனால பொடியை ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காஃபி பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் சன்ரைஸில் ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதுவே நமக்கு தாராளமாக போதும். இப்போ இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை வந்து நம்ம ரெடி பண்ணி இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். இரும்பு கடாய் தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது, எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, பேன் வந்து கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அதிகமாக கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம், எப்பப்போ தேவையோ அப்பப்போ பயன்படுத்துறதுக்கு. இப்போ இந்த கருஞ்சீரகம் கொஞ்சம் வறுபடட்டும். அடுத்து நம்ம இது கூட இன்னொரு பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதுலேயே இன்னொரு பொருளையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த வெந்தயமும் கருஞ்சீரகமும் நமக்கு நல்லா வந்து வறுபட்டு வரட்டும். உங்களுக்கு வந்து டை அப்ளை பண்ணும்பொழுது, ஹேர் டை ஆயில் அப்ளை பண்ணும்பொழுது, சும்மா நார்மலாகவே தலையில் அரிப்பு, இந்த மாதிரி எரிச்சல், இந்த மாதிரி பொடுகு, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இது கூடவே வந்து ஒரு அஞ்சு மிளகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு மிளகு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக ஆட் பண்ணுற அவசியம் இல்லை. அஞ்சு ஆறு மிளகு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க இது கூட. இப்போ இது மூணுமே நல்லா நமக்கு வறுபட்டு வரட்டும். இந்த வெந்தயம் வந்து நல்லா வந்து செவக்க வறு வறுபடணுங்க. இந்த மிளகு நீங்கள் சேர்க்கறதுனால தலையில் அரிப்பு இருந்தாலோ பொடுகு இருந்தாலோ எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி வராது உங்களுக்கு. அதனால நான் மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா செவந்து வருது பாருங்க.
மிளகு உங்கள்கிட்ட முழுசாக இல்லை அப்படின்னா பொடியாக கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி நல்லா பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. அந்த ஆறுனதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது காஃபி பவுடர் நெல்லிக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பச்சையாகவே ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ரை பண்ணுற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பச்சையாக ஆட் பண்ணும்போது நமக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், ஹேருக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா மூடியிலலாம் எப்படி ஒட்டியிருக்கு பாருங்கள். இதெல்லாமே நம்ம எடுத்துக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நைஸாக அரைச்சிட்டோம், அதுக்காக சொல்கிறேன். பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்னு அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள், நல்லா பவுடர் மாதிரி. அதாவது நல்ல பிளாக்காகவும் நமக்கு வராது, ஒரு காஃபி பவுடர் கலர்லேயே நல்லா இன்னும் டார்க்காக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கருவேப்பிலையை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம இந்த பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச எல்லா பொடியும் இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் இருக்குங்க. எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பொடியில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பியூர் கோகோனட் ஆயில், அதாவது நம்ம செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலாக வாங்கிக்கோங்க. இதை வந்து பயன்படுத்துங்க, நல்லா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு நல்லது, அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வாரம் மட்டும் இந்த ஹேர் டை ஆயிலை வந்து ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ திக்காக நல்ல ஒரு பிளாக் கலரில் இப்பயே நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். ரொம்ப கொதிக்க வச்சு எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் வெது வெதுன்னு இதை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். வச்சாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். கருவேப்பிலையை நீங்கள் சேர்த்து அரைக்காமல் இருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி கொதிக்க வைக்கும் பொழுது சூடானதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அப்புறம் வடிகட்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தலபல தலபலன்னு கொதிச்சு வரக்கூடாது. லைட்டாக நுர கட்டி வந்தால் போதும் நமக்கு. ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா நுர கட்டி வருது பாருங்கள். எடுத்தோடனே உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்காதீங்க. ஐம்பது மில்லியில் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் ஒன் வீக் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ லைட்டாக நமக்கு சூடாயிடுச்சு, போதும். ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப வந்து புகை வந்துடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அந்த டை வந்து நம்ம கீழே எடுத்து வச்சாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்கு இல்லையா, ஆறட்டும். இப்போ நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, முடி வந்து கொட்டுது, எனக்கு கொட்டுறது ஸ்டாப் ஆக மாட்டேங்குதுக்கா, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டை ஆயிலை யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகி உங்கள் ஹேர் வந்து நல்லா க்ரோ ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா கருமையாக மாறி வரும். முக்கியமாக டையெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம், எங்களுக்கு எங்களுக்கு பிளாக்காகவே மாற மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை ஆயிலை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு சூப்பராக நேச்சுரலாக முடி வந்து கருமையாக மாறி வந்துடும். இளநரைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. இளநரைகள்லாம் எங்கே இருக்குது, அதாவது நரைமுடிகள் எங்கே இருக்குன்னு தேடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து முடி வந்து கருமையாக மாறி வந்துடும். என்னமோ சொல்கிறேன், இதை அதிகமாக ரெடி பண்ணாமல் இந்த அளவுக்கு ஐம்பது மில்லியில் நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். ஒன் வீக் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ணக்கூட தேவையில்லை. நார்மலாக என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது அது முன்னாடி உங்கள் முடியை வந்து நல்லா பிளாக்காக மாற்றி கொடுக்கும். இதை என்ன பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு வெள்ளை முடி வெளியில் தெரியுது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு கொஞ்சமாக எடுத்து உங்கள் எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கே வந்து அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா கரு கருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நான் உங்களுக்கு அதை இதை வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு பிளாக்காக தெரியுதுன்னு பாருங்கள். வெள்ளை முடி எல்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகி நல்லா பிளாக்காக தெரியும்.
இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது கருமையாக உங்கள் முடி வந்து மாறி வந்துடும். இன்ஸ்டன்ட் ஹேர் ஹேர் டையாகவே நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு கருமையாக மாறி வந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஹேர் டை ஆயில் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே நல்லா வந்து பிடிச்சிரும். உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும், கருமையாகவே காட்டும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. முக்கியமாக இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒன் வீக் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும், சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹேர் டை ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள் எப்படி கொட்டுது பாருங்கள். கொஞ்சமாவது உங்களுக்கு ப்ரௌன் ஷேட் ஏதாவது தெரியுதா? ஒன்றுமே தெரியாது. ஏன்னா ஃபுல்லாகவே நல்லா பிளாக்காகவே இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை அப்ளை பண்ணுறதுனால அரிப்பு, பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட க்யூர் பண்ணி உங்கள் முடி எங்கேயாவது கொட்டி வழுக்க வழுக்கையாக இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்துல கூட முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி வளர வைக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் நான் இதை அப்படியே அப்ளை பண்ணி காட்டுறேன்.